பாண்டியன் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனதும் ராஜி வந்து ரொம்பவே துணிச்சலா அவங்க வீட்டு ஆளுகளே எதிர்த்து கேள்வி கேட்டது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். குமாரை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து முத்துவேல் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல அவங்களுக்கு பாண்டியனை தெரிஞ்சதால பாண்டியன் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கிறப்ப குமார் நல்ல பையனா, குமாரோட கேரக்டர் எப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் எதுவுமே பேசாம அமைதியா தான் நின்றுட்டு இருக்காரு. அப்ப அங்க வர சக்திவேல் வந்து இவங்க கூட எல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க, வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனையும் பாண்டியன் வீட்டு ஆளுகளையும் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாரு. இதை கேட்டு கதிர் ரொம்பவே டென்ஷன் ஆகி சக்திவேல் அடிக்கிறதுக்காக போறாரு. ஏற்கனவே நடக்கிற இந்த கல்யாணம் தான் உங்களால நின்று போச்சு, இப்ப வந்திருக்கவங்களையும் திருப்பி அனுப்பிச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் ரொம்பவே சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ரொம்ப நியாயமான ஆள் மாதிரி பேசாதீங்க, உங்க பையன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சரவணன் தங்கமயில் கல்யாணத்தப்ப நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்றாங்க. சரவணனோட கல்யாணத்தை நிப்பாட்டுங்கிறதுக்காக கல்யாண பொண்ணுன்னு நினைச்சு என்னையும் மீனாவையும் மாத்தி தூக்கிட்டாங்க. தூக்கணவங்கள்ட்ட விசாரிச்சப்பதான் அது குமாரோட வேலைங்கிறதே தெரிஞ்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, ஃபர்ஸ்ட் உங்க பையனை நீங்க கண்டிச்சு வைங்க, அதுக்கப்புறம் வந்து எங்களை பத்தி தப்பா பேசலாம்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே தைரியமா ஏத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குமார் மேல தப்பு இருக்கிறதால முத்துவேல்னால எதுவுமே பேச முடியாம அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. இப்போ கூட இந்த உண்மை வந்து ராஜி அவங்க வாயால சொல்ல போய் தான் தெரிஞ்சு. இந்த ராஜிக்கு தெரியாம நமக்கு தெரியாம உன் பையன் என்னெல்லாம் தப்பு பண்ணிருப்பானோ, உன் பையன் பண்ண தப்புனாலதான் பாண்டியன் குடும்பத்திலேயே அவங்களான வந்து பிரச்சனை பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே தெரியாம நானும் உன்னையும் உன் பையனையும் நம்பிக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை கூட இவ்வளவு நாள் பேசாம சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கேன். இதுக்கு மேல உங்க ரெண்டு பேரும் சுத்தமாவே நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ஒரே முடிவா உறுதியா எடுத்துறாரு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட யோசிக்காம முத்துவேல் வந்து ராஜி கிட்ட நடந்த எல்லா தப்புக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இவங்க ரெண்டு பேரையும் நம்பிட்டு தான் நான் எல்லா விஷயத்திலுமே இறங்கினேன், ஆனா இதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ராஜிகிட்டையும் பாண்டியன் வீட்டு ஆளுங்க எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டுறாரு. பாண்டியனும் ரொம்ப பெருந்தன்மையா என்கிட்ட எல்லாம் எதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க, இப்பவாவது உங்களுக்கு உண்மை புரிஞ்சு நீங்க திருந்திட்டாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே விட்டுறாரு. கூடிய சீக்கிரமே ராஜி வந்து குமார் பத்தின உண்மையை முத்துவேல் கிட்ட சொன்ன மாதிரி அவங்க கல்யாணத்துல நடந்த உண்மையும் முத்துவேல் கிட்ட சொல்லி கதிர் மேல எந்த தப்பு இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.